வணக்கம் மக்களே, welcome back to our channel TOT. 2 நாளாவே இந்த tirupati laddu குறித்த பிரச்சனைகள் தான் தமிழ்நாடு அண்ட் இந்தியா ஃபுல்லாகவே வந்துட்டு ரொம்ப தீவிரமான பேசு பொருளாக மாறிட்டு வருது. இது எதனாலனா tirupatiக்கு போகிற எல்லாரும் ஆசைப்பட்டு வாங்குற அந்த லட்டுல விலங்குகளுடைய கொழுப்புகள் கலப்படம் செய்யப்பட்டிருந்தா வெளியான தகவல் தான் பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இந்த tirupati ladduல நெய்க்கு பதிலாக விலங்குகளுடைய கொழுப்புகள் கலப்படம் செய்யப்பட்டிருப்பதா 2 நாளாக வந்து பெரும் சர்ச்சையை கிளப்பின தகவல் ஒன்று பரவிட்டு இருக்கு. இந்த தகவலை சொன்னது வேற யாரும் கிடையாது, ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு. அவர் வந்து முந்தின அரசான ஜெகன்மோகன் ரெட்டி அரசுல நெய்க்கு பதிலாக விலங்குகளுடைய கொழுப்புகள் வந்து கலந்து கலப்படம் செய்து இந்த புனிதமான லட்டுவை உருவாக்கியிருக்காங்க. இதுக்காக ஒரு விசாரணை குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லி விசாரணை குழு அமைச்சு அதுக்கு தீவிர விசாரணை நடத்திட்டு வராரு. இந்த விசாரணையில வெளிவந்திருக்க தகவல் என்னன்னா, இந்த tirupati ladduல நெய்க்கு பதிலாக பாம் ஆயில், கோகனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய், அதோடு சேர்த்து விலங்கு மிருகங்களின் கொழுப்பு எண்ணெய், மீன் எண்ணெய், இது எல்லாமே வந்து கலப்படம் செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த தகவல் வந்து பக்தர்கள் மத்தியில் ஒரு பெரும் சர்ச்சையும் மனக்கவலையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. tirupatiயில் வழங்கப்படுற லட்டு அப்படிங்கிறது ஒரு புனித பொருள், அது ஒரு பிரசாதம். அதில் கலப்படம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு தீட்டாவே பக்தர்கள் நினைக்கிறாங்க. அதனால கோயிலில் 11 நாள் சிறப்பு யாகம் நடத்தணும், கோயிலை முழுவதுமாக தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கோயில் படிகள் முதல் கொண்டு எல்லாத்தையுமே கழுவி அவங்க சுத்தம் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில tirupati laddu பற்றி நடிகர் கார்த்தி வெளியிட்ட கருத்து எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குன்னு ஆந்திர மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. மெய்யழகன் படத்தோட தெலுங்கு ப்ரமோஷனுக்காக ஆந்திரா போயிருந்த நடிகர் கார்த்தி அங்கே ஒரு ஆங்கர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த ஆங்கர் நம்ம கார்த்தியை பார்த்து உங்களுக்கு லட்டு வேணுமா அப்படின்னு கேட்கும்போது லட்டு பற்றிலாம் இங்கே பேசக்கூடாது, அது ஒரு சென்சிட்டிவ் கண்டென்ட் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லியிருக்கிறாரு.
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్ మనకు.
நடிகர் கார்த்தி பேசினது ஆந்திரா ஃபுல்லாக பயங்கர ட்ரெண்ட் ஆகிருச்சு. இந்த மாதிரி நடிகர் கார்த்தி பேசினதை குறித்து ஆந்திர துணை முதல்வரும் நடிகருமான பவன் கல்யாண் இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது, இப்படி ஒரு விஷயம் வந்து தீ மாதிரி பரவிட்டு இருக்க சமயத்தில் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து இந்து சனாதனத்தை மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. இதை கேள்விப்பட்ட நடிகர் கார்த்தியும் உடனே தன்னோட எக்ஸ் தளத்தில் நான் பேசினது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி மன்னிப்பும் கேட்டுக்கிறாரு. இந்த பிரச்சனை ஓயறதுக்குள்ளேயே இந்த tirupati laddu பற்றி அடுத்த பிரச்சனை வந்துருச்சு. பிரபல யூடியூப் சேனலான பரிதாபங்கள் யூடியூப் சேனல் அப்பப்போ ட்ரெண்டிங்கில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளை பேசுகிற மாதிரி ஒரு 15 நிமிடத்துக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. அந்த video full and full comedy வீடியோவாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த tirupati laddu இஷ்யூவையும் எடுத்து காமெடி வீடியோவாக ஒரு 15 மினிட்ஸ்க்கு வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இது நம்ம தமிழ் மக்கள்கிட்ட பிரபலம் அந்த மாதிரியே தெலுங்கு சைட்லேயும் ரொம்பவே பிரபலமாயிடுச்சு. இதை கேள்விப்பட்ட தெலுங்கு மக்கள் நம்ம நாட்டில் நடக்கிற ஒரு இஷ்யூ எடுத்து இப்படி ஒரு காமெடியாக தமிழ்நாட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசின உடனே நம்ம பரிதாபங்கள் டீம் என்ன செஞ்சாங்கன்னா டக்குன்னு வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்த வீடியோவை இப்படி டெலீட் பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் தனியாக வீடியோ அப்லோட் பண்ணி விளக்கம் சொல்லியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நேற்று வெளிவந்த வீடியோ முழுக்க முழுக்க நகைச்சுவைக்காக உருவாக்கப்பட்டது.
யார் மனதையும் புண்படுத்துகிற நோக்கில் அந்த வீடியோவை நாங்கள் உருவாக்கலை. அதையும் மீறி சிலரோட மனம் புண்பட்டிருந்தா அதுக்காக நாங்கள் வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். சம்மந்தப்பட்ட காணொலியை நீக்கியும் விட்டோம். அதே மாதிரி வருங்காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிற மாதிரி வீடியோவும் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளாத சில இந்து அமைப்புகள் இந்துக்களுடைய மனசை புரிஞ்சுக்காம இந்த மாதிரி காமெடியாக வீடியோ அப்லோட் பண்ண இந்த சேனல் மீது புகார் தொடுக்காமல் நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை வெளியிட்டுட்டு தான் வராங்க. இன்னும் சிலர் என்ன செஞ்சுட்டு வராங்கன்னா, பரிதாபங்கள் டீம் டெலீட் பண்ண அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்ல அப்லோட் பண்ணி லைக்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இது என்னடா பரிதாபங்களுக்கு வந்த பரிதாபங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ 2 டேஸாக இதுதான் Talk Of The Town அப்படின்னு சொல்லிட்டு நான் டாடா பாபாய் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சினிமா செய்திகள் உங்களுக்கு வேணும் மறக்காம நம்ம டிஓடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.